பணக்காரர்கள், ஏழைகள் அவர்களின் நம்பிக்கையின் ஐந்து வேறுபாடுகள். பணக்காரர்கள் தம்முடைய சொத்தின் நிகர மதிப்பின் மேல்தான் கவனத்தை வைப்பார்கள். ஏழைகள் தம்முடைய வேலையின் வருமானத்தின் மேல்தான் கவனத்தை வைப்பார்கள். பணக்காரர்கள் தம்முடைய பணத்தை சிறப்பாக கையாளுவார்கள். ஏழைகள் தம்முடைய பணத்தை தவறாக கையாளுவார்கள். பணக்காரர்கள் தம் பணத்தை அவர்களுக்காக வேலை செய்ய வைப்பார்கள். ஏழைகள் பணத்திற்காக கஷ்டப்பட்டு வேலை செய்வார்கள். பணக்காரர்கள் பயந்தாலும் தாம் செய்ய ஆரம்பித்ததை தொடர்வார்கள். ஏழைகள் பயத்தால் தாம் செய்ய நினைத்ததை விட்டுவிடுகிறார்கள். பணக்காரர்கள் தொடர்ந்து கற்றுக்கொண்டும் வளர்ந்து கொண்டும் இருக்கிறார்கள். ஏழைகள் தமக்கு ஏற்கனவே அனைத்தும் தெரியும் என்று எண்ணுவார்கள். இதை பற்றி தான் நாம் Secrets of the Millionaire Mind அப்படின்ற புத்தகத்துல இருந்து இந்த வீடியோல பார்க்க போற பாடம். பணக்காரர்கள் தம்முடைய சொத்தின் நிகர மதிப்பின் மேல்தான் கவனத்தை வைப்பார்கள். ஏழைகள் தம்முடைய வேலையின் வருமானத்தின் மேல்தான் கவனத்தை வைப்பார்கள். ஒருவரின் செல்வத்தின் உண்மையான மதிப்பு அவரின் வேலையின் வருமானம் அல்ல, அவரின் சொத்தின் நிகர மதிப்பு தான். சொத்தின் மதிப்பு என்பது உங்களுக்கு சொந்தமான அனைத்து பொருளின் மொத்த மதிப்பு. உங்களுடைய சொத்தின் நிகர மதிப்பை தெரிந்து கொள்ள உங்களிடம் இருக்கும் அனைத்து பணம், பங்குகள், கடன் பத்திரங்கள், ரியல் எஸ்டேட் அதாவது நிலம் சார்ந்த சொத்துக்கள், உங்களிடம் சொந்த வீடு இருந்தால் அதன் மதிப்பு மற்றும் சொந்த வியாபாரம் இருந்தால் அதனுடைய இப்போதைய மதிப்பு, இவை அனைத்தையும் கூட்டவும். பிறகு இதிலிருந்து உங்களுடைய அனைத்து கடன்களையும் கழியுங்கள். இதுதான் உங்களுடைய சொத்தின் நிகர மதிப்பு. வேலை செய்து வரும் வருமானம் முக்கியம்தான். ஆனால் அது உங்களுடைய சொத்தின் நிகர மதிப்பை நிர்ணயிக்கும் நான்கு காரணங்களில் ஒன்றுதான். உங்கள் சொத்தின் மொத்த மதிப்பை நிர்ணயிப்பது. ஒன்று வருமானம், இரண்டு சேமித்தல், மூன்று முதலீடு செய்தல், நான்கு எளிதாக்குதல். எளிதாக்குதல் என்பதற்கு ஆசிரியர் தரும் விளக்கம் என்னவென்றால், உங்கள் வாழ்க்கையின் செலவை குறைத்துவிட்டு அதில் மீதமாகும் பணத்தை சேமிப்பதிலும் முதலீடு செய்வதிலும் போட வேண்டும் என்பதுதான். பணக்காரர்கள் தம்முடைய பணத்தை சிறப்பாக கையாளுவார்கள். ஏழைகள் தம்முடைய பணத்தை தவறாக கையாளுவார்கள். பணக்காரர்கள் ஏழைகளை காட்டிலும் அதிக புத்திசாலிகள் கிடையாது. ஆனால் அவர்கள் பணத்தை கையாளும் பழக்க வழக்கங்கள் ஏழைகளை காட்டிலும் வேறு மாதிரியாக இருக்கின்றன.
அதற்கு காரணம் இரண்டாவது வீடியோவில் நாம் பார்த்தது போல சிறு வயதில் உருவாகும் நம்பிக்கைகள் தான் முதன்மையான காரணமாக இருக்கும். இரண்டாவது காரணம் ஏழைகளால் பணத்தை எளிதாக மற்றும் பயனுள்ள முறையில் கையாள தெரியாததுதான். பொருளாதார வெற்றிக்கும் பொருளாதார தோல்விக்கும் இருக்கும் மிக பெரிய காரணம் பணத்தை கையாளும் முறைதான். ஏழைகள் ஒன்று பணத்தை தவறாக கையாளுவார்கள் அல்லது பணம் என்ற தலைப்பை முற்றிலுமாக தவிர்ப்பார்கள். அதிக அளவு பணத்தை கையாளும் முன் சிறிய அளவு பணத்தை கையாளும் பழக்கத்தையும் திறமையையும் நீங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். பணத்தை நீங்கள் கட்டுப்படுத்தவில்லை என்றால் பணம் உங்க வாழ்க்கையை கட்டுப்படுத்தும். பணக்காரர்கள் தம் பணத்தை அவர்களுக்காக வேலை செய்ய வைக்கிறார்கள்.
ஏழைகள் பணத்திற்காக கஷ்டப்பட்டு வேலை செய்வார்கள்.
பெரும்பாலான மக்களைப் போல் நீங்கள் வளர்க்கப்பட்டிருந்தால் பணத்துக்காக கஷ்டப்பட்டு வேலை செய்யணும் அப்படின்ற நம்பிக்கைகள் தான் உங்ககிட்ட இருக்க வாய்ப்பு இருக்கு. அதே நேரத்தில் பணத்தை உங்களுக்காக வேலை செய்ய வைக்க வேண்டியதும் முக்கியம் என்பதை பெரும்பாலானவர்கள் கேட்டு வளர்ந்திருக்க மாட்டார்கள். சந்தேகமே இல்லாமல் கடின உழைப்பு மிக முக்கியம். ஆனால் கடின உழைப்பு மட்டும் உங்களை பணக்காரராக ஆக்க முடியாது. இது எப்படி நமக்கு தெரியும்? உலகத்தை பாருங்க. நம்மை சுற்றி கோடிக்கணக்கான மக்கள், இல்லை ஆயிர கோடிக்கணக்கான மக்கள் மிக கடினமா இரவும் பகலும் உழைக்கிறார்கள். அவர்கள் அனைவரும் பணக்காரர்களா இருக்கிறார்களா? இல்லை. அவர்களில் பெரும்பாலானவர்கள் பணக்காரர்களா இருக்கிறார்களா? இல்லை. அவர்களில் பெரும்பாலானவர்கள் பணத்துக்காக மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். பணக்காரர்கள் தம் நாட்களை ஓய்வு எடுத்துக்கொண்டும் விளையாடிக் கொண்டும் கழிக்கிறார்கள். சம்பளம் கொடுத்து மற்றவர்களை வேலை செய்ய வைக்கிறார்கள். அதாவது பணக்காரர்கள் தம் பணத்தை அவர்களுக்காக வேலை செய்ய வைக்கிறார்கள். ஆசிரியர் மேலும் கூறுவது, யாராக இருந்தாலும் அவர்கள் பணத்திற்காக கடினமாக வேலை செய்துதான் ஆக வேண்டும். ஆனால் பணக்காரர்களுக்கு அது ஒரு தற்காலிகமான நிலைமைதான். ஏழைகளுக்கோ அது ஒரு நிரந்தர நிலைமையாக இருக்கிறது. பணக்காரர்கள் நன்றாக புரிந்து கொள்ளும் விஷயம் என்னவென்றால், நீங்கள் எதுவரைக்கும் கடினமாக வேலை செய்ய வேண்டும் என்றால் உங்கள் பணம் உங்களுக்காக கடினமாக வேலை செய்யும் நிலைமையை நீங்கள் அடையும் வரை. பணக்காரர்கள் பயந்தாலும் தாம் செய்ய ஆரம்பித்ததை தொடர்வார்கள். ஏழைகள் பயத்தால் தாம் செய்ய நினைத்ததை விட்டு விடுகிறார்கள். இரண்டாவது வீடியோவில் பார்த்தது போல எண்ணங்கள் உணர்வுகளாக வெளிவருகிறது, உணர்வுகள் செயலாக வெளிவருகிறது, செயல்கள் வாழ்க்கையின் முடிவுகளாய் வெளிவருகிறது. பணக்காரர்களின் முடிவுகளும் ஏழைகளின் முடிவுகளும் ஏன் வேறுபடுகிறது? அதற்கு காரணம் அவர்களின் செயல்கள் தான்.
செயல்கள் இவ்வளவு முக்கியம் என்றால் வெற்றிக்கு தேவையான செயல்களை எடுப்பதை தடுப்பது என்ன? பயம். பயம், சந்தேகம் மற்றும் கவலை வெற்றிக்கு மட்டும் ஒரு பெரிய தடையாக இல்லாமல் சந்தோஷத்துக்கும் ஒரு பெரிய தடையாக இருக்கின்றன. அதனால் பணக்காரர்களுக்கும் ஏழைகளுக்கும் இருக்கும் மேலும் ஒரு பெரிய வேறுபாடு, பயந்தாலும் பணக்காரர்கள் வெற்றிக்கு தேவையான செயல்களை செய்து முடிப்பார்கள். வெற்றிகரமாக இருப்பதற்கு பயம் இல்லாமல் இருக்க வேண்டும் என்பது கிடையாது. பணக்காரர்களும் வெற்றிகரமாக வாழ்பவர்களுக்கும் பயம், சந்தேகம் மற்றும் கவலையும் இருக்கும். ஆனால் இவர்கள் இந்த உணர்வுகள் அவர்களின் செயல்களை தடுக்க விட மாட்டார்கள். அதே நேரத்தில் தோல்வியில் வாழ்பவர்கள் பயம் மற்றும் கவலை போன்ற உணர்வுகளால் தம்முடைய செயல்களை தடுக்க விட்டுவிடுவார்கள். பணக்காரர்கள் தொடர்ந்து கற்றுக்கொண்டும் வளர்ந்து கொண்டும் இருக்கிறார்கள். ஏழைகள் தமக்கு ஏற்கனவே அனைத்தும் தெரியும் என்று எண்ணுகிறார்கள். ஒண்ணு, நீங்க பணக்காரராக இருக்கலாம், இல்லை சரியாக இருக்கலாம். சரியாக இருப்பதற்கு ஆசிரியர் என்ன அர்த்தம் சொல்கிறார் என்றால், உங்களுடைய பழைய சிந்திக்கும் மற்றும் செய்யும் முறைகளை தான். ஏனெனில் அந்த முறைகள் தான் உங்களை நீங்க இப்பொழுது எந்த நிலைமையில் இருக்கிறீர்களோ அந்த நிலைமைக்கு கொண்டு வந்திருக்கின்றன. இதே தத்துவம் தான் சந்தோஷத்துக்கு. ஒண்ணு, நீங்க சரியாக இருக்கலாம், இல்ல சந்தோஷமாக இருக்கலாம். உங்களுக்கு தேவையான பணத்தை பெறுவதற்கான வழி பணம் என்ற விளையாட்டை எப்படி விளையாடுவது என்று கற்றுக்கொள்ள வேண்டும். உங்கள் வருமானத்தை சீக்கிரமாக அதிகப்படுத்த பணத்தை எப்படி சிறப்பாக கையாளுவது, முதலீடு செய்வது போன்ற திறன்களையும் நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். ஆசிரியர் முட்டாள்தனத்தின் அர்த்தம் என்னவென்று சொல்கிறார் என்றால், இதுவரைக்கும் செய்ததையே திரும்ப திரும்ப செய்து கொண்டு வேறு முடிவை எதிர்பார்ப்பது என்பதுதான்.
இதுவரைக்கும் நீங்கள் செய்தது வேலை செய்திருந்தால்.
நீங்க ஏற்கனவே பணக்காரராகவும் சந்தோஷமாகவும் இருப்பீர்கள். பிறக்கும் போதே யாரும் பொருளாதார மேதையாய் பிறக்கவில்லை. ஒவ்வொரு பணக்காரருக்கு பணம் என்ற விளையாட்டில் எப்படி வெற்றி பெறுவது என்பதை கற்றுக்கொண்டார்கள். அதை உங்களாலும் செய்ய முடியும். உங்க வாழ்க்கையின் பொன்மொழி இதுவாக இருக்க வேண்டும். அவர்களால் செய்ய முடியும் என்றால் என்னாலும் செய்ய முடியும். இந்த புத்தகத்தில் இருந்து நாம் பார்த்த பாடங்கள் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன்.
மேலும் வர இருக்க வீடியோஸை பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோவை பார்த்ததற்கு மிக்க நன்றி.